வணக்கம், வாழ்க வளமுடன். சிறு செய்தி ஒன்று படித்தேன். அது எனக்கு புதிய தகவல். ஆனால் ஏற்கனவே ஒருத்தரை கொஞ்சம் படித்ததா ஃபேடட் மெமரியும் இருக்குது. அது உங்களுக்கு இப்போது இயேசு கிறிஸ்து, ஜீசஸ் கிறிஸ்ட் பற்றி நம்ம படித்தோம்னா பன்னெண்டு வயது வரைக்கும் அவரை பற்றி பல செய்திகள் குறிப்புகள் இருக்குது. பிறகு முப்பது வயதில் ஒரு மலையடிவாரத்தில் பிரசங்க அவர் பெரிய ஒரு லெக்சர் கொடுக்கும்போது தான் மறுபடியும் பேசப்படுகிறார். அந்த நடுவில் இருக்கிற பதினெட்டு வருடங்கள் அவர் என்ன செய்தார் என்பது பற்றி தகவல்கள் எங்கேயுமே இல்லை. அப்படி எங்கே போயிருந்தார் அந்த பதினெட்டு வருஷம்ங்கிறது ஒரு கேள்விக்குறி. இது ஏற்கனவே சில புத்தகங்கள் படிச்சிருக்கிறேன். ஈவன் ஓஷோ கூட சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் இந்தியாவில் வந்து கீத உபதேசத்தை தீவிரமாக ஆராய்ஞ்சு பார்த்தாரு, அதை தான் கொண்டுட்டு போய் பைபிளாக மாற்றினார்னு கூட சொல்லுவாங்க. ஏதோ கேள்விப்பட்டதாக எனக்கு ஞாபகம். அதுக்கான பதில் இப்போ தேடணும்னா, ஆமாம், எங்கேயும் இல்லை. பைபிள்லேயும் அந்த மாதிரி குறிப்புகள் இல்லை, எந்த வரலாற்று குறிப்புகளும் இல்லை. திடீரென்று முப்பதாவது வயதில் இயேசுநாதர் தோன்றுகிறார். ஜான் அவருக்கு ஞானஸ்நானம் செய்விக்கிறார். லியூக் மட்டும் கடவுளும் மனிதனும் பெருமைப்படும் அளவுக்கு இயேசுவிடம் அறிவும் கம்பீரமும் மேலும் சுடர்விட்டு பிரகாசித்தது என்று குறிப்பிட்டுள்ளார். ஹோல்கர் கெஸ்டன் என்கிற ஜெர்மானியர் பன்னிரெண்டு வயதிலிருந்து முப்பது வயது வரை இயேசுநாதர் இமயமலையில் மற்ற யோகிகளுடன் வாழ்ந்ததாக அவர் எழுதிய Jesus lived in India என்கிற புத்தகத்தில் ஆய்வு செய்து எழுதியிருக்கிறார். இருப்பினும் இயேசுநாதர் இந்தியாவில் அப்போது வசித்தார் என்பது திட்டவட்டமாக நிரூபிக்கப்படவில்லை. அதே சமயம் இந்தியாவில் அவர் வசித்ததில்லை என்பதும் நிரூபிக்கப்படவில்லை. ஆகவே ராமர் பற்றியும் கிருஷ்ணர் பற்றியும் இந்து மதம் சொல்வதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறோமோ அதே போல் இயேசுநாதர் பற்றி கிறிஸ்தவ மதம் சொல்வதை நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். அதனால் வந்திருக்கலாம், வராமையும் இருக்கலாம். அதுக்கான ஆதார குறிப்புகள் சரியாக கிடைக்கவில்லை என்பதே உண்மை. சரி, அந்த பதினெட்டு வருடம் இன்னும் கொஷின் மார்க்காக தான் இருக்குது. அதே போல் தான் நம்ம ஹோமியோபதியின் தந்தை ஹானிமன் வாழ்க்கையிலையும் ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் அவர் எங்கே இருந்தார், எங்கே போனார்னு தெரியாது. ஸோ பல ஆச்சரிய குறிப்புகள் அந்த வாழ்க்கையிலையும் உண்டு. வாழ்க வளமுடன்.